Welcome to SMAK'S Organics. Pillaiyar Chaturthi வருது. நம்ம வந்து கொழக்கட்டை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. ஒரு பங்கு அரிசி மாவுக்கு ஒன்றரை பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலும் விட்டுண்டு அது கூட இந்த அரிசி மாவை போட்டு நல்லா பந்து போன்ற பதத்துக்கு கிண்டிடுங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சிடணும், இல்லாட்டி மாவு வேகாது. இளம் தண்ணியில் போடக்கூடாது, கொதித்த தண்ணியில் தான் போடணும். பந்து போல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் மாவை வந்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கையால் நல்லா அமுக்கி பிசைஞ்சு பிசைஞ்சு மாவை கட்டி இல்லாதக்கு நல்லா பதமாக கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தேங்காய் பூர்ணம் எள்ளு பூர்ணம் நம்ம ரெடி பண்ணணும். தேங்காய் பூர்ணம் வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அது பழைய வீடியோ, நீங்கள் அதை பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் தேங்காய் பூர்ணத்துக்கு வந்து தேங்காயை துருவி எடுத்துக்கோங்க. ஒரு மூடி எடுத்துக்கிறேன்னா அந்த ஒரு மூடி அளவுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டில் அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அது பார்த்தாலுன்னா தெரியும். சொப்பு கொஞ்சம் மாவு எடுத்துன்னு நடுவில் ஓட்டை போட்டு இடது கையை விரலாலையும் வலது கை விரலாலையும் மாற்றி மாற்றி இப்படியே சுற்றி வந்தோம்னா சொப்பு ரெடி ஆகிடும். அந்த வெல்லத்தை தேங்காயை வந்து அடுப்பில் சட்டியில் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு வதங்கும் போதே அந்த வெல்லத்தையும் போட்டு ஏலக்காய் பொடி போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பெரட்டி எடுத்துட்டீங்கன்னா தேங்காய் பூர்ணம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நடுவில் வச்சு நம்ம ஒரு சொப்பு பண்ணிடலாம். அதே மாதிரி எள்ளு பூர்ணத்துக்கு எள்ளை நல்லா சட்டியில் வறுத்துக்கோங்க. கருக விடாதக்கு எள்ளை மிக்சியில் திரிங்க. ஒரு ஓட்டு ஓட்டினதுக்கப்புறம் அது கூட அதே அளவுக்கு வெல்லம் சேர்த்து எடுத்துட்டேன்னா எள்ளு பூர்ணமும் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் திரிச்சல்னா எள்ளு வந்து எண்ணெய் கக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக தான் திரிக்கணும். அதே மாதிரி கீழே போட்டு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் சொப்பு செய்கிறது இந்த விதம்தான். இப்படி செஞ்சால் தான் சொப்பு வரும். செஞ்சதுக்கப்புறம் இதில் எள்ளு பூர்ணம் வச்சு பேட்டர்னை மாற்றி பண்ணலாம். நம்ம முதல்ல குமிழ் மாதிரி பண்ணோம், இப்போ ரெண்டு அந்த எட்ஜை சேர்த்து நம்ம இது பண்ணிடலாம். ஏன்னா எந்த இதில் என்ன பூர்ணம் இருக்குதுன்னு ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது. இல்லாட்டினாலுமே வேகும்போது வெந்தெடுக்கிறப்ப நமக்கு எள்ளு பூர்ணம் வந்து கொஞ்சம் லிக்விட் ஆகத்தான் செய்யும். இந்த மாதிரி வெரைட்டியாக பண்ணி வச்சுக்கலாம். இதே உப்பு கொழுக்கட்டை பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து இந்த பூர்ணத்தை வச்சு அந்த பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணலாம். நான் வந்து ஜென்ரலாக உப்பு கொழுக்கட்டை உப்பு கொழுக்கட்டையை வந்து கையிலேயே பிடிச்சி வச்சுருவேன். இந்த மாதிரி சொப்புக்குள்ளே வைக்காமல் கையில் பிடிச்சி வச்சுருவேன். நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கொழுக்கட்டை பண்ணுற விதம். உங்களுக்கு ஒன்றுமே சொப்பெல்லாம் வரலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஒன்றும் வேண்டாம், ஒரு உருண்டை மாவு எடுங்கோ, சப்பாத்தி கல்லில் வச்சு அழகாக சப்பாத்திடுற மாதிரி கொஞ்சமாக எடுங்கோ. இந்த மாதிரி பூர்ணத்தை வச்சு மடிச்சுட்டு ஒரு டம்ளரோட எ அந்த நுனி பகுதியால் ஒரு போட்டேன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டேன்னா கொழக்கட்டை ரெடி ஆகிடும். எட்ஜை மட்டும் நல்லா அமுக்கி விட்டு சேர்த்துருங்க, அவ்வளோதான். ஸோ எல்லாமே இப்போ ஈஸி ஆகிடுத்தேன். பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக செய்யுங்கோ, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உட்காந்து செஞ்சேன்னா தான் புக்காத்தில் போய் செய்கிறது கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். இல்லாட்டி எப்போவுமே ஆற்றுல வேலைகள் பழகின்றா தான் வெளியில் செய்ய முடியும். திடீர்னு போய் ஒரு நாள் செய்ய முடியாது. அம்மாமார்களும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க.
பிள்ளையார் வந்து ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சா கூட பிள்ளையார் தான், அவ்வளோ அனுகிரகம் பண்ணிடுவார். அதே மாதிரி நம்ம ஒரு நல்ல காரியம் எதுனாலும் சரி, நம்ம வேண்டிண்டு ஒரு தேங்காய் எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விடல் போடுறேன்னு எந்த குறையும் இல்லாமல் அந்த காரியங்கள் ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அந்த தேங்காயை நம்ம விடல் போட்டணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுட்டு ஏட்டில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். வேக வச்சு எடுத்தாச்சுன்னா அருமையான கொழுக்கட்டை ரெடி. பிள்ளையாருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் கண்டிப்பாக இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு செய்யலை இது வரைக்கும்னா கூட இப்போ செய்யுங்க. பழம்லாம் நம்ம வாங்கி வைக்கிறது ஓகே தான், ஆற்றுல செய்கிறதுங்கிறது ஸ்பெஷல் தானே. செஞ்சு நைவேத்தியம் பண்ணுங்க, பிள்ளையாருக்கு அனுகிரகம்.